சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. நம்ம லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து ஸ்டார்ட் நம்ம லாங் வீடியோ. பாருங்க, ஒரு குக்கர் வச்சு குக்கரில் தான் செய்ய போகிறோம் நம்ம இன்றைக்கி. குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 2 பிரிஞ்சி இலை, லவங்கப்பூ ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். போட்டாச்சு. வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்தை போட்ட உடனேயே கொஞ்சம் வதங்கினா போதும். அதுக்குள்ளேயே நம்ம பச்சை மிளகாய், இது காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, நல்லா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூனு, இது 1/2 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. இஞ்சி பூண்டு காரமும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் இதுக்கு. இந்த மீல் மேக்கர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டி மீல் மேக்கர் இது, இதையும் சேர்த்து இது கூடவே போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்ட மசாலாலாம் வதங்கின்னு இருக்கு. இதில் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் கூட சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு அப்புறம் தண்ணி கொதிக்கும் போது டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தல்னா போட்டுங்க. இதெல்லாம் வெந்துன்னு இருக்கும் போதே கலரே மாற தேவையில்ல, நம்மளுக்கு ஒயிட்டாக தான் வேணும். தயிர் வீட்டில் போட்ட தயிர், இந்த தயிர் ஒரு 100 ml தயிர் இருக்குது, இதை ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் தான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்தேன். வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, அந்த இதுதான் தண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி வந்து எப்பயுமே தண்ணி கொஞ்சம் நிறைய எடுத்து வேகும். இதுக்கு 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு 1/4 டம்ளர் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். இப்போ 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 3 டம்ளர் தண்ணி விட்டு திரும்ப இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எதுவுமே நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கலனாலும் அந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு காரமே இதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம தாளித்து விட்டதெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை புழிஞ்சு இதில் விட்டுக்கலாம். ரொம்ப கூட வேணாம், இதில் ஒரு பாதி புழிஞ்சிங்கனாலே போதும். ஒரு 1/4 எலுமிச்சம்பழம் அளவு மீதியை நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
ஒரு டிக்கி சாப்பாடு. இது இது
போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுருவோம். ஏன்னா நம்ம கொதிச்சுட்டு இருக்குல்ல, அதில் உடனே விசில் ஆவி வந்துடும் வெளியே. விசில் போட்டுடலாம். சாப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே சும்மா பொல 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 பொலன்னு அழகாக வந்துருச்சு சாப்பாடு. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குது. நான் முடிச்சுட்டு வீடியோ எடுத்ததை பாப்பா டெலீட் பண்ணி விட்டாங்க. அதனால் சாப்பிட்டே முடிச்சாச்சு. கொஞ்சோண்டு சாதம் அடியில் இருக்குது, அதில் தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு. எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.